எல்லோருக்கும் வணக்கம். நீ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குண்டலினினா என்னன்னு பார்க்க போகிறோம், சரிங்களா? இதுதாங்க குண்டலினி பாம்பு. இந்த பாம்பை வச்சு தான் இப்போ நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயின்னு இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எப்படி பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுக்கும் ஐடியா வரும். பட்டையை கலப்புதுங்க இந்த பிஸ்னஸ்ஸு. கொஞ்சம் பாருங்கள், பொறுமையாக நிதானமாக பாருங்கள். புரியலன்னா ஒன்றுத்துக்கு ரெண்டு வாட்டி கேட்டு கேட்டு பாருங்கள், சரிங்களா? தேங்க்யூங்க. வீடியோ பாருங்கள் ஃபுல்லாக. இது சாதாரண பாம்பு இல்லைங்க, மூலாதாரத்தில் சுருண்டு இருக்கிற வந்து பாம்பு, சரிங்களா? இதுதான் மூலாதாரத்து முதுகுத்தண்டு அடியில் சுருண்டு இருக்க பாம்பு. நல்லா பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அமாவாசை தெரியும். அது என்ன ஆன்மீக ஆசை என கேட்கிறீர்களா? அதற்கான பதிலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். தன் கஷ்டங்களை போக்கிக் கொள்ள ஆன்மீக பாதையில் நுழையும் ஒருவன் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்த பின்னரும் மன நிறைவில்லாத காரணத்தால் ஆன்மீக ஆசைக்கு அடிமையாகி தனது பகுத்தறிவை இழக்கிறான். பகுத்தறிவை இழந்தவன் அறியாமைக்குள் தள்ளப்படுகிறான். அவனது அறியாமையை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்க ஆயிரக்கணக்கான ஆன்மீகவாதிகள் லைனில் காத்து கொண்டிருக்கிறார்கள். இது உங்களில் எத்தனை பேருக்கு புரிய போகிறது? ஆம், நான் உண்மையை தான் சொல்கிறேன். ஆன்மீக பாதையில் பயணிக்கும் பெரும்பாலானோர்க்கு குண்டலினி பற்றிய அறிமுகம் இல்லாமல் இருக்காது. குண்டலினி சக்தி நம் உயிர் சக்தி எனவும் அது அபாயகரமானது எனவும், குண்டலினி பயிற்சியை குருவின் வழிகாட்டல் இல்லாமல் செய்தால் மரணம் கூட நிகழும் எனவும் பல பல ருசிகரமான தகவல்களை செவி வழியாகவும் இணையத்தின் வழியாகவும் கேள்விப்பட்டிருப்போம். அது மட்டுமில்லாமல் குண்டலினி சக்தி தூண்டப்பட்டுவிட்டால் நீங்கள் நினைத்ததை அனைத்தும் அடைய முடியும் எனவும் உங்களுக்கு மரணமே வராது எனவும் பல்வேறு ஆன்மீக வியாபாரிகளின் வாய்ஜாலம் வழியாக கேள்விப்பட்டிருப்போம். இத்தகைய கவர்ச்சிகரமான பேச்சால் ஈர்க்கப்பட்டு ஒருவன் குண்டலினி பயிற்சியை கற்றுக்கொள்ள ஒரு குருவை அணுகினான் எனில் அவனிடம் முதலில் கேட்கப்படுவது என்ன தெரியுமா? பணம் மட்டுமே. அது பத்து ஆயிரத்தில் துவங்கி இலட்சத்தில் வேறுபடலாம். பயிற்சியின் கட்டணம் அந்த குருவின் பாப்புலாரிட்டி பாப்புலாரிட்டி பொறுத்து வேறுபடும். சரி, அவ்வளவு பணத்தை கட்டிவிட்டு குண்டலினி பயிற்சி செய்யும் அந்த சீடனின் பகுத்தறிவு எங்கே போனது? என்ன பாஸ் ஒன்றும் புரிய மாட்டுது எனும் உங்களது மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. குண்டலினி பயிற்சி செய்தால் நினைத்ததை அடைய முடியும் என பிரச்சாரம் செய்து பாமர மக்களை தன் பக்கம் ஈர்க்கும் ஒரு குருமார் அதற்கு ஏன் அவர்களிடம் பயிற்சி கட்டணம் எனும் பெயரில் ஐந்து ஆயிரத்திற்கும் பத்து ஆயிரத்திற்கும் பிச்சை எடுக்க வேண்டும்? தான் நினைத்ததை அதே குண்டலினி பயிற்சி மூலம் சாதித்து கொள்ளலாமே.
ஆனால் குண்டலினி பயிற்சியை கற்றுக் கொடுத்து பிச்சை எடுக்க வேண்டும் என என்ன கட்டாயம் அவர்களுக்கு? இதில் இலட்சத்தில் பிச்சை எடுக்கும் காஸ்ட்லி குருமார்களும் உண்டு. பிச்சைக்காரன்களில் ஏது ஏற்றத்தாழ்வு? உண்மையில் குண்டலினி பயிற்சியை கற்றுத்தரும் எவரும் அதற்கு பணம் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனை இறை சேவையாக ஏற்று செய்வார்கள். பணம் பெற்றுக்கொண்டு குண்டலினி பயிற்சி தருபவர்களிடம் நீங்கள் எதனை எதிர்பார்க்க முடியும்? பிச்சைக்காரனிடமிருந்து நீங்கள் எதனை பெற்றுக்கொள்ள முடியும்? சிந்தியுங்கள். பகுத்தறிவினை பட்டை தீட்டுங்கள். உங்களை நீங்கள் முதலில் நம்புங்கள். நம்பிக்கை அதானே எல்லாம். மகிழ்ச்சி உண்டாகட்டும்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கேட்டிங்களா? எப்படி இருக்குது? எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா திரும்பி திரும்பி போட்டு கேளுங்க, சரிங்களா? இதுதாங்க இன்றைக்கி நிலவரம். பார்த்தீங்கன்னா எல்லாமே பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாரிச்சிட்ருக்காங்க. போயிட்டு யார்கிட்டயும் போய் ஏமாந்துடாதீங்க. அதுதான் நான் சொல்ல வர்றது. இருக்காங்க, சரிங்களா? கரெக்டாக கோடியில் ஒருத்தர் தான் இருக்காங்க கரெக்டான குருமார். அவங்க யார் கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட போயிட்டு கற்றுக்கங்க, எல்லாம் பண்ணுங்க. இந்த மாதிரி இதை எழுப்புறேன் அதை எழுப்புறேன்னு சொல்லிட்டு எதனா இது பண்ணிவிட்டு போய் ஏமாறாதீங்க, சரிங்களா? அதுதான் நான் சொல்ல வர்றது. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே இப்போ அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இனிமேல் குண்டலினி கிண்டலினி இதை பற்றி தான் நம்ம வீடியோ இருக்கும். எல்லாமே கொஞ்சம் பாருங்கள், பார்த்து கொஞ்சம் அவேர்னஸ் ஆவாங்க, கொஞ்சம் தெளிவாகுங்க, சரிங்களா? அப்படியே மூட நம்பிக்கையிலே இருக்காதீங்க. இங்கே பார்த்து உஷாரமாக நடந்துங்க, சரிங்களா? Thank you friends.